வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாறுனுடைய ஒன்பதாவது பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த பதினெண் கீழ்கணக்குல நம்ம அடுத்த பார்க்க போற நூல் நான்மணிக்கடிகைன்னு. இதுல நாலு நாலு அடியா இருக்கும். இது எதுக்காக நான்மணிக்கடிகைன்னு பேர் வச்சாங்கன்னாக்க, ஒரு ஒரு பாட்டுலையும் நாலு மணியான கருத்துகள் அதை சொல்றோம். இதுல ஒரு நூறு பாடல்கள் இருக்கு. ரத்தினங்கள் நாலு ரத்தினங்கள் மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு நான்மணிக்கடிகைன்னு பேரு. நூறு பாடல்கள் கொண்ட இந்த நீதி நூல் நான்மணிக்கடிகை. அடுத்தது சிறு பஞ்சமூலம். பஞ்சம்னா அஞ்சு, மூலம்னா வேர். கண்டங்கத்திரி போன்ற ஒரு அஞ்சு மூலிகை செடிகள் மொழியாக செய்யக்கூடிய மருந்து எப்படி நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறதோ அந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டிலையும் அஞ்சு நீதி இருக்கும். இது எல்லாமே வெண்பாவாலானது, எல்லாமே நாலு அடிகள், இதுலேயும் நூறு பாடல் இருக்கு. ஸோ அதனால ஒரு ஒரு பாட்டுலையும் அஞ்சு நீதியை சொல்ல வராங்க. அதனால நாலு அடியில அஞ்சு நீதியை சொல்லணும்னா அவங்க எவ்வளவு சுருக்கமா சொல்லணும், எவ்வளவு அழகா சொல்லணும், அதை யோசிச்சு பார்த்துங்க. இன்னொன்னு thirikadugam. இதுவும் நூறு பாடல்கள் வெண்பால தான் இருக்கும் எல்லாமே. சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்னு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டது. இதுக்கு எப்படி மருத்துவ குணம் உண்டோ அந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டுலையும் மூன்று நீதிகளை இந்த thirikadugam சொல்றது. அடுத்த நூல் ஏலாதி. இந்த ஏலாதி அப்படிங்கிறதுல ஆறு மருந்துகளை, ஆறு பொருள்களை பயன்படுத்தி செய்யப்பட்ட ஏலாதிங்கிறது ஒரு மருந்து. tamil சித்த மருத்துவத்துல இருக்கிற ஒரு மருந்து. எப்படி அந்த மருந்து நம்ம உடம்புக்கு நன்மை கொடுக்கிறதோ அந்த மாதிரி இதுல இருக்கிற இந்த எண்பது பாட்டுலையும் ஒரு ஒரு பாட்டுலையும் கிட்டத்தட்ட ஆறு நீதிகளை பத்தி சொல்லும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த பேர் எல்லாமே ஏலாதி, ஏலம் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாமே எப்படி மூலிகை மருத்துவம் சார்ந்தது, இயற்கையை ஒட்டியது. அவங்க பேர் வச்சிருக்கிறதுலயே எவ்வளவு ஒரு அழகா வச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். அடுத்த நூல் இனியவை நாற்பது. இதுல நாற்பது பாட்டு இருக்கு. இதுல எல்லாமே இனிது இனிதுன்னு வரும். வாழ்க்கைக்கு விஷயம் உண்டான நல்ல விஷயங்கள் என்ன, இனிமையான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் ஒரு நாற்பது பாட்டுல சொல்றாங்க. அதே மாதிரி இன்னா நாற்பது, வாழ்க்கைக்கு கூடாத விஷயங்கள் என்னென்ன, இன்னா இன்னான்னு வரும். எப்படி இனியவை நல்லதோ இன்னா வந்து கெட்டது. நாற்பது விஷயங்கள் நல்லது, நாற்பது விஷயங்கள் கெட்டது. இதெல்லாம் வந்து வெண்பா வடிவத்துல சொல்றாங்க. இந்த இனியவை நாற்பதும் இன்னா நாற்பதும் இதே மாதிரி ஒரு ஒரு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு தான் வரும்னு நினைக்கிறேன் நேமா. இந்த நாற்பது பாடல்கள் இருக்கிறதுனால அந்த பேர் நூலினுடைய பேர்லயே நாற்பது அப்படின்னு முடியிற மாதிரி வச்சிருக்காங்க. இப்ப நம்ம இது வரைக்கும் ஒரு பத்து நூல்களை பத்தி பார்த்திருக்கோம் பதினெண்டு கீழ்கணக்குல. மீதி எட்டு நூல்களை அடுத்த தொகுதியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.